Hello all, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னுடைய டெய்லி ரொட்டீனில் ஒரு நாள் vlog தான் ஷூட் பண்ணியிருக்கேன். எப்பவும் போல் இன்றைக்கி காலையிலே ஸ்கூலுக்கு பையனை அனுப்பிட்டு அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட்க்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி அவங்களையும் அனுப்பியாச்சு. அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பேன். வீடியோ பாட்டுக்கு வீடியோ போகட்டும், நாம் இன்றைக்கி கொஞ்சம் பேசலாமா? பொதுவாக நம்ம பேசலாம், மாமியார்னா யார், ஸோ அவங்களுக்கு நம்மக்கிட்ட என்னென்ன தேவைகள்லாம் தேவைப்படும், அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற தேவைகள் என்னெல்லாம் அவங்களுக்கு தேவைப்படும், நாம் எப்படி அவங்கள புரிஞ்சு வச்சுக்கலாம் சொல்லி தான். முதல்ல நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து வேற ஒரு வீட்டில் வந்து நம்மளை கல்யாணம் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்கன்னு வைங்களேன். அப்போது வந்து நம்மளுக்கு பல யோசனைகள் வந்து மண்டைக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். நிறைய திங்க் பண்ணுவோம். மாமியார் வந்து கொடுமைக்காரி மாமியாராக இருப்பாங்களோ, இல்லைனா அப்படி சொல்லுவாங்களோ, இப்படி சொல்லுவாங்களோ, இப்படி பேசுவாங்களோ அப்படின்னு சொல்லி பல சிந்தனைகள் வந்து நிறையவே ஓடும்னு வைங்க. அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா அதை முதல்ல வந்து நம்ம இக்னோர் பண்ணிடணும். நாம் அதை பற்றி நினச்சி தேவையில்லாத பயத்தை நம்மளை நாமளே உருவாக்கிக்கிறோம். ஸோ அதை ஃபஸ்ட்டு நம்ம இக்னோர் பண்ணிடலாம். எப்பவும் போலே நம்ம கேஷுவலாகவே இருப்போம். கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் நினச்சி நம்ம பயப்படுவோம். முதல்ல அந்த பயத்தை வந்து நம்ம தூக்கி போடணும். அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரொட்டீனே சேஞ்ச் ஆயிரும். ஏன்னா நம்ம அம்மா வீட்டில் இருந்த ரொட்டீன் அண்ட் மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இருக்கிற ரொட்டீன் வந்து தலைகீழாக மாறிடும். ஏன்னா நம்ம அம்மா வீட்டில் நம்மளை கேள்வி கேட்க யாருமே கிடையாது. நாம் பாட்டுக்கு ஜாலியாக ஃப்ரீயாக இருக்கலாம். அம்மா வீடு இருந்தால் நல்லா தூங்கலாம், நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம், நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான். அதே மாதிரி மாமியார் வீட்டில் இந்த மாதிரிலாம் பண்ணவே முடியாது. ஏன்னா நம்ம கரெக்டாக அந்தந்த டைமுக்கு வந்து காலையிலே எழுந்திரிச்சாகணும். நம்ம ரொட்டீன்லாம் ரொம்பவே சேஞ்ச் ஆகும். முதல்ல வந்து நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் போக போக பழகிக்கிறோம். அதே மாதிரி நம்ம வீட்டில் நம்ம எந்த ஒரு வேலையும் பார்த்துருக்க மாட்டோம். சமையல் வேலைலாம் சுத்தமாக தெரிஞ்சிருக்காது. மாமியார் வீட்டுக்கு வந்த உடனே தான் ஒரு சில வேலைகள்லாம் கற்றுக்க வேண்டியதாக இருக்கும். மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை இல்லாத வீடே கிடையாது. எல்லார் வீட்லேயும் சண்டை நடக்கிறது இயல்பு தான். நம்ம மாமியார்கிட்ட நல்லா ஜாலியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் அவங்கக்கிட்ட அட்வான்டேஜ் மட்டும் எடுத்துக்க கூடாது. இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு வைங்களேன். நம்ம அம்மா நம்மக்கிட்ட கோவப்பட்டாலோ இல்லை திட்டுனாலோ அது கொஞ்ச நேரத்தில் நம்ம மறந்துடுவோம். நம்ம அம்மா கிட்ட நம்ம உடனே பேசி சமாதானம் ஆயிடலாம். அதுவே நம்ம மாமியார் கிட்ட வந்து நம்ம ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், லைட்டாக ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா நம்மளால் தாங்கவே முடியாது. உடனே நம்ம மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறதும் அவங்கக்கிட்ட பேச மாட்டோம். நம்ம அம்மாட்ட கால் பண்ணி நம்ம கம்ப்ளைண்ட் சொல்லுவோம், இந்த மாதிரிலாம் மாமி சொல்லிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. மாமியார் வேற, அம்மா வேற. அதுக்காண்டி உடனே நம்ம மாமியாரை குறை சொல்ல முடியாது. மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை வந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்போம், ஏதாவது ஒரு வேலையை செய்யாமல் விட்டுருக்கலாம், இல்லைன்னா மொபைல் நோண்டிக்கிட்டு இருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் நம்ம பண்ணியிருப்போம். நம்ம மேலே தப்பு இருந்தால் கண்டிப்பாக நம்ம மன்னிப்பு கேட்கலாம், அதில் ஒன்றும் குறைஞ்சிராது. நீங்கள் பெரியாளா நான் பெரியாளான்னு சொல்லி நினைப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு திங்கிங் நம்மளுக்கு வரவே கூடாது. எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு அவங்களோட தேவைகள்லாம் தேவைப்படும். இன்றைக்கி பேசாமல் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டா சரியாயிருமா எல்லாமே?
நாளைக்கு மறுநாள் அவங்க முகத்தில் தான் முழிக்க போகிறோம். நம்மளுக்கு தேவையானதெல்லாம் அவங்க தான் பண்ண போகிறாங்க. கல்யாணமாகி போனதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம மாமியார்கிட்ட கேட்கறதுக்கு கொஞ்சமாக கூச்சமாக தான் இருக்கும். இப்போ திடீர்னு நம்மளுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், நம்ம உடனே கூச்சப்பட்டுட்டு மாமியார்கிட்ட ஹெல்ப் கேட்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருப்போம். நம்ம ஹஸ்பண்ட் நம்ம கூட இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டுக்கலாம். இதுவே ஹஸ்பண்ட் வெளியூரில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக மாமியார்கிட்ட கேட்கறதுக்கு வந்து நம்ம கூச்சமே படக்கூடாது. ஏன்னா அவங்களும் ஒரு பெண் தானே, இதெல்லாம் கடந்து தானே அவங்களும் வந்திருப்பாங்க. இது எல்லாமே அவங்களுக்குமே புரியும். ஸோ எதுலையுமே கூச்சப்பட்டுட்டு நம்ம கேட்காம இருந்துடக்கூடாது. திடீர்னு ஒரு தலைவலி வந்துடுச்சுன்னு வைங்களேன், அவங்கக்கிட்ட டேப்லெட் வாங்கி கேட்கறதுல தப்பே இல்லை. அதே மாதிரி அவங்களுக்கு நம்மக்கிட்ட என்னெல்லாம் தேவைப்படும்னா, நம்ம மருமக வந்துட்டா இனிமேல் நம்ம குடும்பத்தை வந்து அவள் பார்த்துக்கிருவா, நம்ம பையனை பார்த்துக்கிருவா, நம்ம பேர பசங்களை பார்த்துக்கிருவா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு வரும். நம்மளுக்கு ஒரு வேலையும் தெரியாததான், அங்கே தான் ஒரு சில வேலைகள்லாம் கற்றுக்க வேண்டியதாக இருக்கும். திடீர்னு மாமியாருக்கு உடம்பு சரியில்லைனா உடனே நம்ம சுடுதண்ணி வச்சு கொடுக்கறது, டேப்லெட் எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் பண்ணாலே அவங்க ரொம்பவே சந்தோஷமாயிருவாங்க. சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்தா போதும், எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும்னு இல்லை, நம்மளுக்கு கண்டிப்பாக அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்பம்லாம் இருப்பாங்க இல்லையா, கொடுமைக்கார மாமியார் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பட் இப்போ இருக்கிற மாமியார் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளை புரிஞ்சுக்கிருவாங்க, எல்லாருமே நல்லா இருக்கும்னு சொல்லி தான் நினைப்பாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு என்ன சின்ன சின்ன கடமைகள் இருக்கோ அது எல்லாமே நம்ம கரெக்டாக செஞ்சாலே போதும், மாமியார் மருமகளுக்குள்ள சண்டைங்கிறதே வராது. நாமளும் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம லைஃப் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம விட்டு கொடுக்கறதுல அவங்களுக்கு வந்து பெரிய சந்தோஷமாக இருக்கும். நாம கொஞ்சம் சின்ன சின்ன சாக்ரிஃபை பண்ணிட்டு கொஞ்சம் விட்டு கொடுக்கறதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், நம்மளுக்கு ஒரு சில தேவைகள்லாம் இருக்கும். நம்மளுக்கு செலவுக்கு காசு கண்டிப்பாக தேவைப்படும். எனக்கு ஒரு சில பல தேவைகள்லாம் இருக்குது, செலவுக்கு பணம் கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்துலையும் கூச்சப்படணும்னு அவசியம் இல்லை. அது அவங்களோட கடமை, நம்மளுக்கு அவங்க செய்வாங்க கண்டிப்பாக. கல்யாணம் முடிஞ்ச புதுசில் மாமியார்கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்காக நம்ம என்னென்னலாம் பண்ணுவோம், நடிக்கிறோன்னு மட்டும் தெரிஞ்சிட்டாலே கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. ரெண்டு நாள் நடிக்கலாம், மூணு நாள் நடிக்கலாம், அதுக்கு மேலே நடிக்க முடியாது. மனசுக்குள்ளே என்ன இருந்தாலும் நம்ம ஓப்பனாக பேசுகிறதே ரொம்பவே நல்லது. அதனால் ஒரு சில விஷயங்கள் வந்து விட்டு கொடுக்கலாம், விட்டு கொடுக்கறதுல தப்பே இல்லை. இப்போ எனக்கும் என் மாமியாருக்கும் சின்னதாக ஒரு சண்டை வந்துச்சுன்னு வைங்களேன், அதெல்லாமே ஒரு நாள் தான் நீடிக்கும். மறுநாளே நாங்கள் ரெண்டு பேருமே சமாதானமாயிருவோம். ஏன்னா அவங்க வயசானவங்க, அவங்க கோவப்பட தான் செய்வாங்க, நாம தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். என் திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் எங்கள் மாமியாரை பற்றி சரியாகவே புரிஞ்சுக்கிறல. எனக்குமே அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. ஒரு ஏழு வருஷம் கழிச்சு தான் அவங்கள புரிஞ்சிக்க முடிஞ்சுது. நீங்கள் கூட இப்படி நினைக்கலாம், உனக்கு எல்லாமே தெரியுமோ, இதெல்லாம் பேசுகிற, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். நான் என்னுடைய லைஃப்பில் வந்து பார்த்தது அண்டு வந்து என்னுடைய லைஃப்பில் என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறது தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாமியார் இப்படிலாம் இருக்காங்க, இப்படிலாம் பேசுகிறாங்களேன்னு நினச்சிட்டு இது ஒரு பிரச்சனைன்னு நினச்சிட்டு நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். இதெல்லாமே ஒரு கஷ்டமே கிடையாதுங்க. யோசிச்சு பாருங்கள், இறைவன் நம்மளுக்கு ரெண்டு கை கொடுத்துருக்காங்க, கால் கொடுத்துருக்காங்க.
இதை விட எத்தனையோ பேர் நிறைய கஷ்டங்கள்ல இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்களோட லைஃப் எல்லாமே நல்லபடியாக அமையும்னு சொல்லிட்டு நான் இறைவன் கிட்ட துவா பண்ணிக்கிறேன். வயநாடு மக்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இன்ஷால்லா அவங்களுக்குமே இறைவன் வந்து நல்லது செய்யணும். அவங்க எல்லாரையும் இறைவன் வந்து பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே துவா பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு மினி விலாகில் என்னுடைய மாமியார் பற்றி ஷேர் பண்ணும்போது நிறைய பேர் இன்ஸ்டாவில் வந்து கேட்டிருந்தீங்க, உங்கள் மாமியாருக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. இதில் என்னுடைய மாமியாரோட இன்ட்ரோ மட்டும் கொஞ்சமாக ஷேர் பண்ணிக்கட்டுமா? எங்கள் மாமியார் எப்படின்னா நல்ல ஜாலியான டைப்புன்னு வைங்களேன். மனசுக்குள்ளே எந்த ஒரு விஷயமும் இருக்காது, ரொம்ப வெகுளித்தனமாக இருப்பாங்க. எனக்கு அவங்க மேலே மரியாதை வந்ததே எப்போ தெரியுமா? என்னுடைய கல்யாண நாள் அன்னைக்கு தான். அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் சொன்னாங்க, என்ன இப்படி வந்து பொண்ணு பார்த்துருக்க, இவங்கக்கிட்ட அவ்வளோவா வசதி கிடையாது, இவங்க வந்து நகை போடலை, அது பண்ணலை, இது பண்ணலைன்னு சொல்லிட்டு. பட் எங்கள் மாமியார் அந்த இடத்துல நின்றாங்க எனக்காக. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நீ கட்டின புடவையோட என் வீட்டுக்கு வந்தால் போதும்னு சொல்லிட்டு. அப்போ தான் எனக்கு அவங்க மேலே மரியாதையே வந்தது. ஓகே பரவாயில்ல, நம்மளை பார்த்துக்கிருவாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் அப்போ சின்ன பிள்ளை, ரொம்ப ரொம்ப சின்ன பிள்ளை. பதினெட்டு வயசுலேயே எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. எனக்கு என்ன நல்லது கெட்டதுங்கிறது எதுவுமே தெரியாது. எங்கள் மாமியார் வந்து ஒரு இரும்பு மனுஷி, தனியாகவே மூணு ஆம்பளை பசங்களையும் வளர்த்து படிக்க வச்சுருந்துருக்காங்க. எப்போ அவங்க இங்கே சென்னைக்கு வராங்கன்னு தெரியுதோ பத்து நாளைக்கு முன்னாடியே நான் பிளான் போட்டுருவேன், எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணும், என்னெல்லாம் சமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இங்கே அவங்களுக்கு வரும்போதெல்லாம் அவங்களுக்கு வந்து அவ்வளோவா காரம் வந்து பிடிக்காது, காரம் சாப்பிட மாட்டாங்க. ப்ராப்பராக அவங்களுக்கு கரெக்டாக எப்படி சாப்பிடுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் சாப்பாடு செஞ்சு கொடுப்பேன். எங்கள் மாமியாருக்கு வந்து ரொம்ப வெளியே சுற்றணும்னு ஆசை. ஏன்னா அவங்களும் ஏஜ் ஆனவங்க, அவங்களுக்கு வந்து அந்த ஊரை விட்டால் வேறு எதுவுமே தெரியாது. இந்த மாதிரி இடத்துக்குலாம் அவங்க வந்தால் தான் அவங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. இங்கே வரும்போதெல்லாம் அவங்களுக்கு ஒரு வெக்கேஷன் மாதிரி இருக்கும். இங்கே இருந்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போவாங்க. இங்கே இருங்க மாமின்னு சொல்லி கேட்டோம்னு வைங்களேன், இருக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து நாலு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கணும், யார்கிட்டையும் பேச முடியாது. இங்கே உள்ள காற்று இதெல்லாமே அவங்களுக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. அப்பப்போ வெக்கேஷன் மாதிரி வருவாங்க, நல்லா ஜாலியாக இருந்துட்டு போவாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம சொந்த ஊர் மாதிரி இருக்காது இல்லையா? ஸோ அதனால் அங்கே தான் செட்டில் ஆகுறது, அங்கே தான் அவங்களுக்கு பிடிக்கும். லாஸ்ட்டாக இங்கே எப்போ வந்தாங்கன்னா என்னுடைய செகண்ட் பேபி பிறந்ததுக்கப்புறமா ஒரு பத்து நாள் வந்து இருந்துட்டு போனாங்க. குழந்தையெல்லாம் நல்லபடியாக பார்த்துட்டு குழந்தைய கொஞ்சிட்டு இங்கேருந்து கிளம்பும்போது ரொம்ப நேரம் என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து பேசிக்கிட்டே போனாங்களாம் ஊருக்கு. ஹஸ்பண்ட் வந்து அவங்கள ட்ராப் பண்ணுறதுக்காக தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் விடுறதுக்காக ஆட்டோவில் தான் போயிருந்தாங்க. ஸோ ரொம்ப நேரம் பேசிட்டே போனாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நானும் எங்கள் அம்மாவும் இந்த மாதிரி எப்போவுமே பேசினதில்லை, இன்றைக்கி தான் நாங்கள் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசணும்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொல்லி தான் எனக்கு தெரியும். இங்கே வந்துட்டு போன உடனே நல்லா தான் இருந்தாங்க. ஆனால் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அவங்க வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டு, ஃபுட் கண்ட்ரோலாக இருக்க மாட்டாங்க. கரெக்டான நேரத்தில் ஃபுட்டு எடுத்துக்கிறணும் அப்படின்லாம் கிடையாது. நாங்கள் எவ்வளவோ சொல்லுவோம், பட் அவங்க கேட்கவே மாட்டாங்க. இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போய் சேர வேண்டியதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் எல்லாருமே சத்தம் போடுவோம், இந்த மாதிரிலாம் பேசாதீங்க மாமி அப்படின்னு சொல்லிட்டு. திடீர்னு ஒரு வாரமாக உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. என்ன ஆச்சுன்னே தெரியல. அதுக்கப்புறமா வந்து ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கேன்னு தான் அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் இங்கே சென்னையில் இருந்தனால எங்கள் மாமியாரை பார்த்துக்கிறதுக்கு எங்களுக்கு கொடுப்பனை கொடுத்து வைக்கலை. எங்கள் மாமியாரை ஃபுல்லாகவே டேக் கேர் பண்ணுறது வந்து அவங்களோட கடைசி மருமகள் தான். அந்த கடைசி மருமகளுக்கு தான் எல்லா கிரெடிட்ஸும் நன்மைகளும் கிடைக்கும்.
அது வேறு யாருமே இல்லை, என்னுடைய கூட பிறந்த தங்கச்சி தான். என்னுடைய தங்கச்சியை தான் என் ஹஸ்பண்டோட தம்பிக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். எனக்கும் என் தங்கச்சிக்கும் ஒரே மாமியார் தான். எங்கள் மாமியாருக்கு பொம்பளை புள்ளனா ரொம்பவே ஆசை. ஆனால் அவங்களுக்கு பொம்பளை புள்ள கிடையாது. மூணு மருமக வந்து பொம்பளை புள்ள மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. என் தங்கச்சி வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டா. நானும் ஹஸ்பண்டும் வந்து மறுநாள் கிளம்பி நல்ல ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து காமிக்கலாம்னு சொல்லி தான் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஒரு வாரமாக என் ஹஸ்பண்ட் வந்து அவங்க அம்மாட்ட பேசலை. ஏன்னா அவங்களுக்கே உடம்பு சரியில்லை, சரி டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நான் தான் திடீர்னு இல்லை பேசுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வார்த்தை பேச சொல்லியிருந்தேன். அவங்களும் பேசியிருந்தாங்க. அன்னைக்கு நைட் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்ட்க்கு வந்து நைட் ஷிஃப்ட் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க ஒர்க் பண்ண போயிட்டாங்க. மறுநாள் வந்து நம்ம கிளம்பலாம்னு சொல்லி தான் நாங்கள் பேசியிருந்தோம். அன்னைக்கு நைட்டு என்னுடைய பையன் பார்த்தீங்கன்னு வைங்களேன், விடிய விடிய தூங்கவே இல்லை. நானும் தொட்டிலில் போட்டு ஆட்டுறேன் ஆட்டுறேன் ஆட்டுறேன், கை வலியே வந்துடுச்சு. நாலு மணி வரைக்கும் நைட்டு தூங்கவே இல்லை, அழுதுகிட்டே இருந்தான். அதுக்கப்புறமா சரி நம்ம தூங்கலாம்னு சொல்லிட்டு அப்போ தான் நான் தூங்கிட்டு ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவராக தூங்கிக்கிட்டு இருக்கேன். அப்போ பார்க்க எனக்கு வந்து ஊர்லேருந்து கால் பண்ணுறாங்க. அதிகாலையில் ஒரு நாலு நாலரை மணி போல் இருக்கும். என் ஹஸ்பண்டோட தம்பி வந்து உடனே கிளம்பி ஊருக்கு கிளம்பி வான்னு சொன்னாங்க. அப்போவுமே எனக்கு புரிஞ்சிடுச்சு. நான் எதுவுமே பேசலை, ஓகே கிளம்பி வரோன்னு சொல்லியிருந்தேன். உடனே இதை என் ஹஸ்பண்ட் கிட்ட எப்படி சொல்ல போகிறேன்னு தெரியல. ஏன்னா அவங்க வேற நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் கால் பண்ணுறேன் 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 எத்தனை கால் பண்ணுறேன் எடுக்கவே இல்லை. அவங்க அவங்க மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிக்கிட்டு இருந்திருக்காங்க போல். அதுக்கப்புறமா ஹஸ்பண்டோட கொலீக்ஸ் அங்கே வேலை பார்த்துருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு கால் பண்ணி எனக்கு கால் பண்ண சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். அப்போது உடனே ஹஸ்பண்ட் வந்து எனக்கு கால் பண்ணி என் மேலே கோவப்பட்டாங்க. எதுக்கு இத்தனை கால் எல்லாரும் பண்ணியிருக்கீங்க, நான் தான் வருவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கோவப்படுறாங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்பட்டு என்னை ரொம்ப திட்டு திட்டுன்னு திட்டினாங்க. நான் எப்படி அவங்கக்கிட்ட சொல்கிறதுனே இருந்தேன். சரி அதுக்கப்புறமா நான் அழுகையை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட சொன்னேன், வாங்க கிளம்பி வாங்க நம்ம போகலான்னு சொல்லிட்டு. நம்ம தான் அதிகாலையில் கிளம்புறோம்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுமா வரேன், எனக்கு ஒர்க் இருக்குன்னு சொன்னாங்க. நானும் அப்படி இப்படியோ சொல்லி பார்க்குறேன், அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. என் மேலே தான் கோவப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. எப்படியும் சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்னுடைய அழுகையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு சொன்னேன். அவங்க உடனே சரி வை நான் கிளம்பி வரேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வார்த்தையே வரல. உடனே அவங்க கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்கள என்னால் சமாதானமே படுத்த முடியலை. அதுக்கப்புறமா எனக்கு டெலிவரி ஆனனால அம்மா வந்து இங்கே தான் இருந்தாங்க. நானும் எங்கள் அம்மா, என் ஹஸ்பண்ட், என்னுடைய தம்பி எல்லாருமே காரில் கிளம்பிட்டோம். இங்கேருந்து ட்ரெயினில் போகும்போது எப்படியும் ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஆகும். அதனால் காரில் வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரத்துக்குள்ளே சீக்கிரமாகவே அவங்க ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே அவ்வளோ பஞ்சாயத்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு, சீக்கிரமாக எடுத்துடணும், ரொம்ப நேரம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் என் ஹஸ்பண்டோட தம்பி தான் எங்கள் மைனி வரணும் அண்ணன் வரணும்னு சொல்லி வெயிட் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் போய் கரெக்டாக ரீச் ஆகிறதுக்கு ஈவினிங் போல் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் கிட்ட ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா தான் எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடித்தாங்க. அவ்வளோ கூட்டத்துலேயும் ஒருத்தவங்க வந்து என்கிட்ட அழுதுகிட்டே சொல்கிறாங்க, என் மருமக வருவா, என் மகன் வந்து சென்னையிலேருந்து வருவான், என்னைய வந்து இந்த மாதம் லீவில் வந்து என்னைய ஊட்டிக்கு கூட்டிகிட்டு போவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் என்றைக்கோ ஒரு நாள் எங்கள் மாமியார்கிட்ட சொன்னேன். அதை ஞாபகம் வச்சு அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காங்க போல். உடனே அதை கேட்டுட்டு எனக்கு ரொம்ப கண்ணீராக வந்துடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரில. எப்போவுமே ஒருத்தவங்க இருக்கும்போது அவங்களோட அருமை தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க இல்லாதப்ப தான் தெரியும்னு சொல்லி, அது நூற்றுக்கு நூறு உண்மை தான். அதுக்கப்புறமா எங்கள் மாமியாரை நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணணும். அவ்வளோதாங்க, இவ்வளோ விஷயங்களும் நடந்திருக்கு. என்னுடைய விளாக் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் பார்க்கலாம்.